ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை ஆனி மாதம்னு தமிழ் மாதமான அதாவது சித்திரையிலிருந்து மூன்றாவது மாதமும் உத்தராயணத்தின் ஆறாவது மாதமும் சொல்லக்கூடியது. அதாவது இதுவே கடைசி மாதம், உத்தராயணத்தினுடைய கடைசி மாதம். அதுக்கு அடுத்தது வந்து தட்சிணாயனம் பிறக்கும். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் பேசுவோம். நம்ம வந்து இந்த சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வச்சு சூரியனுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தை நிர்ணயம் செய்வோம். அதனால் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நம்ம வந்து தமிழ்நாடு மற்றும் பஞ்சாப் இந்த மாதிரியான மாநிலங்கள் கொண்டாடு சொல்கிறது. மிச்ச மாநிலங்கள் அப்படின்றது வந்து சந்திரமானம்னு சொல்லக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமியின் அடுத்த நாளோ இருக்கக்கூடிய நாட்களை மாதம் பிறந்ததாக எடுத்துக்கொள்கிறது. இந்த மாதம் ஆனி மாதம். இந்த மாதத்தில் முதல்ல வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதாவது கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்னென்ன, மாத கிரகங்களின் மாற்றங்கள் என்னென்ன இருக்குது, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன, அதை தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது மேஷத்தில் சுக்கிரன் இருக்கார், மிதுனத்தில் மூன்று கிரகங்கள், அதாவது புதன், குரு மற்றும் சூரியன். ஏன்னா மிதுன மாதம் அப்படின்றதுனால சூரியனும் மூன்றாம் இடத்துல இருக்கு. ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மம். சிம்மத்தில் இரண்டு கிரகங்கள், அதாவது செவ்வாயும் கேதுவும் இருக்குது. அது தவிர பார்த்தோம்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் ராகு, இந்த ரெண்டு கிரகங்கள். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ராகு கேத்துக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைபட்டிருக்கு. இது ஒரு விஷயத்தை நம்ம கூர்மையாக கவனிக்கணும். அதனால் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்நிய சக்திகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் போடுகிற முயற்சி நம்மளுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் நான் ஏற்கனவே சொன்னேன் பதினஞ்சு ஆறு அன்னைக்கு வந்து மிதுனத்துக்கு வந்துடுறார். அதனால தான் ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார். அதாவது அவருடைய ராசியிலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரே வாரத்திலே. அதற்கு பிறகு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஒரு பதினஞ்சு நாளில் ஆனி மாதத்தில் சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டில் போய் ஆட்சிக்கு போகிறார். அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் இந்த மாதத்தினுடைய பெரிய மாற்றங்களாக இருக்குது. மிச்சப்படி எல்லாமே வந்து வருட கிரகங்கள் அதே இடத்துல இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை தவிர செவ்வாயும் மாற்றம் இந்த மாதம் இல்லை. சரி, இந்த மாதத்தில் பார்த்தேனால் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனி மாதம் அப்படின்னு எடுத்தோம்னாலே முதல்ல சொல்லக்கூடியது ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா நடராஜருக்கு ஆறு முறை தான் ஒரு வருடத்திற்கு திருமஞ்சனம் பண்ணுறாங்க. அதில் வந்து ஆனி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம். ஆனி உத்தரத்தன்னைக்கு பண்ணக்கூடியது. இந்த ஆனி உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் ஆனி கேட்டை ரங்கநாதருக்கு திருமஞ்சனம், அதாவது ஜேஷ்டா ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது. இந்த ஆனி கேட்டை அப்படின்றது வந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது. அதற்கு பிறகு பார்த்தேனால் இந்த மாதம் ஆனி மகம் மிகவும் விசேஷமான நாள். இப்போ இருக்கக்கூடிய அழகிய சிங்கர் நாற்பத்தி ஆறாவது பட்டத்தின் அழகிய சிங்கர் ரங்கநாத யதீந்திரர் அப்படின்றவர் இந்த அழகிய சிங்கரின் திருநக்ஷத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆனி மகம். அது தவிர சைவ குறவர்கள் நால்வர்னு சொல்லக்கூடிய மாணிக்க வாசகர்களுடைய இந்த இது வந்து திருநட்சத்திரம்னு சொல்கிறார். அதனால் சைவ குறவர்களுக்கும் மிகவும் ஏற்றமான நாள். அதுவும் மாணிக்க வாசகருக்கு மிக மிகவும் ஏற்றமான நாள் இது. இது வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது. சரி, அருணகிரிநாதர் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அருணகிரிநாதர் என்னைக்குன்னா ஆணி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா, அதாவது ஒம்பது ஏழு எட்டாம் தேதி அன்னைக்கு ஆனி கேட்டை, கேட்டைக்கு அடுத்தது மூல நட்சத்திரம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு. அவர் வந்து அருணகிரிநாதரை பற்றி சொல்லவே வேண்டாம். அதாவது சைவ சைவ சமய பாடல்கள் நிறைய எழுதியிருக்கார். அதனால் அருணகிரிநாதரை பற்றி ஒரு பெரிய இது இருக்குது. அருணகிரிநாதர் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது. அதற்கு பிறகு பார்த்தீர்களேயானால் ஆனி அமாவாசை இந்த மாதம் வந்து இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஆனி அமாவாசை. சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய, ஒரே ராசியில் வரக்கூடிய நாள். அதே போல் பத்தாம் தேதி, அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி. அதாவது பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம். ஆனி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் விசேஷமான காலகட்டமாக சொல்லக்கூடியது. அதனால் வந்து இந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களாக சொல்கிறோம்.
சரி, இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுமே ஆயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர், இது மட்டும் எனக்கு அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத சொல்கிறோம். நீங்கள் வந்து அந்த கட்டணத்தை அனுப்பி அதனுடைய ரசீதையும் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். நான் இதுவரையிலும் பார்த்தலையானால் ஒரு அதாவது நிறைய பேர் அவள் வந்து ஜாதகத்தில் அவளுடைய நட்சத்திரமே சந்தியில் இருக்குது. அதனால் வந்து நட்சத்திரமே தெரியாத அளவுக்கு இருக்கா. ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்கிறவாள்லாம் பார்த்தோம்னா நட்சத்திர சந்தியில் வந்து அவள் என்ன ராசின்னே தெரியாமல் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கா. அதாவது மேஷராசி அப்படின்னு சொல்லி கிருத்திகை நட்சத்திரம்னு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள். ஆனால் ரிஷபராசி கிருத்திகை ரெண்டாம் பாதத்தில் இருப்பாள். அதனால் பார்த்தோம்னா ரிஷபராசிக்கு உண்டான யோகரனுடைய ஜா தசை நடக்கும். ஆனால் இப்போ மேஷராசிக்கு உண்டான யோகருக்கு அது வந்து ஏற்ற தசையாக இருக்காது. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்னால அவருக்கு நல்ல தசை தானே, ஏன் இப்படி நடக்கிறது அப்படின்னு கேட்டுருப்பா. சந்தி இருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தி, லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துட்டு உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த ஆனி மாதம் விஸ்வாவசு வருஷம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டம் அப்படின்றத பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். என்ன சார் இது மறைஞ்சு இருக்காரு அப்படின்னா, சுக்கிரனுக்கு மறைவு அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம்ன்றது மறைவு கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா அவருடைய அதாவது பொதுவாகவே பார்த்தோம்னா சுக்கிரனுடைய காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடத்தை சார்ந்தே வரும். அதனால் அயன ஐ மீன் போகஸ்தானம்னு சொல்லக்கூடியதுனால சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது ஏற்றம். உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துலேயே இருக்கிறதுனால நல்ல ஒரு தூக்கம், பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், நல்ல சுப செலவுகள் செய்வீங்க. அதை தவிர பார்த்தாலேயானால் வெளிநாட்டில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அவளுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ராசிக்கு எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையே பார்க்குறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய இந்த மாதத்தில், அதாவது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு, அதாவது குரு வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது தன காரகன்னு சொல்லக்கூடிய ஒரு குரு, அவரே ரெண்டாம் இடத்துல இருக்கார். தனஸ்தான அதிபதியான புதனோடு சேர்ந்துருக்கிறதுனால பண வருமானத்திற்கு பஞ்சமே இருக்காது. எப்பொழுதுமே பண வருமானம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது, பன்னெண்டாம் அதிபதியே நாலாம் இடத்துல இருக்கிறதுனால வீடு பழைய வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பழைய வீடு விற்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும். இந்த பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் இன்னும் பொதுவாகவே மாத பலன்கள் சொல்லுவோம். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார், அவரே நாலாம் அதிபதி நாலுக்கு பதினொன்றில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக குடும்பத்தில், அதாவது புதிய வீட்டின் மூலியமாக மிகப்பெரிய லாபங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, பேச்சில் நல்ல ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய படிப்பில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ஏழாம் அதிபதியுமான செவ்வாய் அவர் வந்து நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்பும், அது தாயினோட ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஏற்றமான ஒரு நிலைமையும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். இருப்பினும் கேது இருக்கிறதுனால சிறு சிறு குழப்பங்கள் வந்து மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதனை பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ஒரு பதினஞ்சு நாள், அதாவது இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறவர் ராசியிலேயே வர்றார். இதன் மூலியமாக ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெற்று போகிறது பெரிய ஏற்றம். இதனால் வந்து பார்த்தாலேயானால் எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் நீங்கள் நினைத்த விஷயங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க புதிய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல், அரசு சம்பந்தமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். அது தவிர பார்த்தாலேயானால் கலை கலைத்துறையில் சின்ன திரை பெரிய திரை இதில் இருக்கிறவங்க ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் வரக்கூடிய நடிகை நடிகை நடிகர்கள் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிதாக அவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், அது தவிர வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. அவருடைய படங்கள் ஏதாவது வந்ததுன்னா மிகவும் பிரபல்யமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பார்த்தாலேயானால் புதன், அதாவது அவ அவரும் வந்து மாத கிரகம், உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறவர் மூணாம் இடத்துக்கு போகிறார். ஒரே வாரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய முயற்சிகள், எழுத்து கலைப்பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் மறையக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு ஒரு வேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் பச்சரிசி இல்லைன்னா நெல் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றமான மாதமாக இருக்குது. ராசிநாதன் பன் முதல் பதினஞ்சு நாட்கள் பன்னெண்டாம் இடத்தில் இருந்தாலும் சுப செலவுகளை கொடுத்தாலும், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தாலும், வெளிநாட்டில் பிஆர் வாங்கக்கூடிய ஏற்றத்தை கொடுத்தாலும், ராசியில் வரும்போது மற்றும் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய யோகம். கலைத்துறை, பால் துறை, அது தவிர வந்து இந்த நூல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம். ஆடை சம்பந்தமான வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம். புத்தகங்கள் எழுதுகிறவங்களுக்கு, அது தவிர வந்து டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, senior surgeons, super speciality surgeons, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலை பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பும், தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தந்தையின் உடல்நலத்தில் நல்ல ஒரு சீரான ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். படிக்க ப பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் கேது நாலாம் இடத்துல இருக்கிறதுனால மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. விநாயகரை வழிபடுவது மிகவும் சால சிறந்தது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்ன்றது வந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் வரக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளையும் தாயாரையும் போய் சேவிச்சுட்டு வாங்க. சுக்கிரனுக்கு உண்டான இடம் அது, போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.